Hi friends, Thalapathy Rajini அவர்களுக்காக போட்ட ட்வீட்டு பயங்கர வைரல். அதாவது ரஜினி அவர்கள் ஹெல்த் இஷ்யூனால அப்போலோ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஸோ அது சம்பந்தமா thalapathy தமிழக வெற்றி கழகம் சார்பில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு குணமடைந்து வரும் சூப்பர் ஸ்டார் rajinikanth sir அவர்கள் விரைவில் பூரண உடல்நலத்துடன் வீடு திரும்ப வேண்டும் என்று உளமாற இறைவனை வேண்டுகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு ட்வீட் போட்டது பயங்கரமா ட்ரெண்டிங். ஏன்னா இப்போதைக்கு தமிழ் சினிமா பாக்ஸ் ஆஃபீஸ்ல ரைவல்ரியா பார்க்க போற ரெண்டு பேரும் இவங்க தான். பட் அதெல்லாம் துளி கூட கண்டுக்காம thalapathy இந்த மாதிரி விஷ் பண்ணிருக்காரு ரஜினி அவர்களுக்காக. அண்ட் ரஜினி அவர்களுக்கு ஹாஸ்பிட்டல்ல சின்ன ஒரு ப்ரொசீஜர் நல்லபடியா முடிஞ்சான். ஸோ இன்னும் டூ டேஸ்ல டிஸ்சார்ஜ் ஆயிடுவார்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல்ல இருந்து அஃபிஷியலா சொல்லிட்டாங்க. அண்ட் இன்னைக்கு ஈவினிங் அஞ்சு மணிக்கு அவரோட vettaiyan படத்தோட ட்ரெய்லர் வேற ரிலீஸ் ஆகுது. ஸோ ட்ரெய்லர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். தென் இன்னொரு பக்கம் தமிழக வெற்றி கழகத்தோட மாநாட்டிற்கான பூமி பூஜை அக்டோபர் நாலு இந்த வெள்ளிக்கிழமை நடக்க போகுது. ஸோ இந்த பூமி பூஜையை முடிச்சுட்டு அடுத்த நாளே thalapathy அறுபத்தொன்பதோட பூஜை நடக்க போகுது. தென் அடுத்த நாளே படத்தோட ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த வீக்கெண்டு பேக் டு பேக் thalapathyக்கும் thalapathy ஃபேன்ஸுக்கும் ஸ்பெஷல் டேவாக இருக்க போகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.